திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தால் போல. கறந்த உடனே அந்த பாலை அப்படியே எடுத்து கரும்பு சாறும் நெய்யும் கலந்தா எப்படி இனிக்குமோ அப்படி சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று, அடியவர்களோட மனசுல தேன் ஊற்றெடுத்தது போல நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான், இந்த பிறவிய முற்றுபெறச் செய்யும் எங்கள் பெருமானே. நிறங்கள் ஓர் ஐந்துடையாய், ஐந்து நிறமும் நீயே ஆனாய். விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான், வானவர்கள் போற்றி நிற்க அவர்களுக்கு அரியவனாக மறைந்திருந்தாய் எம்பெருமானே. இதுதான் இந்த பாடலோட பொருள். இதோட விளக்கத்தை பார்ப்போம். அதாவது சுட சுட கறந்த பாலோட கரும்புச்சாறு நெய் இதையெல்லாம் கலந்தா எப்படி இனிக்குமோ அது மாதிரி இறைவன் கிட்ட நம்ம அடையிற பேரின்பம் அது அடியவர்களோட உள்ளத்துக்குள்ள தேன் போல ஊறி தித்திக்குமாம். இறை உணர்வு பெற்ற எல்லாருமே அடியவர்கள் தான். ஆனா இறை உணர்வோடு வாழ்றாங்கல்ல அவங்க சிறந்த அடியார்கள். சிறந்த அடியார்களா இருந்தாலும் அவங்க அவங்களோட பிறப்பை போக்கிக் கொள்ள முயற்சி பண்ண மாட்டாங்க. இன்னொரு பிறவி எடுத்து இவங்க அடையக்கூடியது வேற எதுவும் இல்லை அப்படின்னு இறைவனே அவங்கள பிறவியிலிருந்து விடுவிக்கிறாரு. அதத்தான் பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. இதுதான் இந்த பாடலோட மிக அழகான பொருள் விளக்கம். Om Namashivaya.